வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தமிழ் திரையுலகில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நகைச்சுவை நடிகர்கள் இருப்பார்கள். ஆனால் 1947ஆம் ஆண்டை தொடங்கி 2002ஆம் ஆண்டு வரை 55 ஆண்டுகள் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிப்பால் முத்திரை பதித்த கந்தன் ராமசாமி என்கின்ற VK Ramasamy அவர்களை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். 1926ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி பிறந்தவர் VK Ramasamy அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த விருதுநகரில்தான் இவரும் பிறந்திருக்கிறார். காமராஜர் வீட்டிலிருந்து பக்கத்து தெருவில் இருந்தவர் VK Ramasamy. தன்னுடைய 7ஆம் வயதில் மதுரையில் பாய்ஸ் நாடகக் குழுவில் சேர்ந்து நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். தன்னுடைய 15 வயதில் 60 வயது முதியவராக தியாகமுள்ளம் நாடகத்தில் நடித்தார். அவர் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்திய நாடகம் இதுதான். தியாக உள்ளம் நாடகத்தை பார்த்த AVM Meiyappa Chettiar அவர்கள் தான் தயாரிக்கும் முதல் படத்தில் தியாகம் உள்ளம் கதையையே திரைப்படமாக நினைத்தார். தியாக உள்ளம் நாடகம் நாம் இருவராக 1947ஆம் ஆண்டு திரைப்படமாக வெளிவந்தது. சிறு வயதாக இருந்தாலும் பரவாயில்லை, பேங்கர் சண்முகம் கதாபாத்திரத்தில் VK Ramasamy அவர்களே நாம் இருவர் படத்திலும் நடிக்க வைத்தார். நாம் இருவர் படத்தில் 60 வயது முதியவராக அவர் நடித்தபோது அவருக்கு வயது 21. அன்று முதல் அவருடைய திரையுலக வாழ்க்கையில் கடைசி வரை முதியவர் கதாபாத்திரத்திலே நடித்தார் VK Ramasamy அவர்கள். அவருடைய யதார்த்தமான வசன உச்சரிப்பும் உடல் மொழியும் தத்ரூபமாக முதியவராகவே அச்சு பிசகாமல் நடிப்பார். விவசாயி, ஏழை, பணக்காரன், தொழிலாளி, வேலைக்காரன், முதலாளி என எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் முதியவராகத்தான் நடித்திருப்பார். நடிப்பில் ஆல்ரவுண்டராக இருந்தவர் எந்த கேரக்டரானாலும் அதில் சிறப்பாக நடித்து சுமார் 55 வருடம் ரசிகர்களுக்கு சலிப்பு வராமல் பார்த்து கொண்டார். அன்றைய காலத்து நடிகர் தியாகராஜ பாகவதர் முதல் இன்றைய அஜித், விஜய் வரை நடித்தவர் VK Ramasamy அவர்களின் காமெடி கலந்த குணச்சித்திர வேடங்களை கொடுத்ததில் இயக்குனர் பாண்டியராஜனுக்கும் பாசில் அவர்களுக்கும் முக்கிய பங்கு உண்டு. பாண்டியராஜனின் ஆண்பாவம் படத்தில் பாண்டியராஜனுடன் சேர்ந்து நகைச்சுவை காட்சிகளில் சிறப்பாக நடித்திருப்பார். பாசில் இயக்கத்தில் 1990 வெளிவந்த அரங்கேற்ற வேளை திரைப்படம் பிரபு, ரேவதி நடித்த இந்த படத்தில் அவர்களுக்கு இணையான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் VK Ramasamy அவர்கள். VK ராமசாமியின் குறும்புத்தனமான நகைச்சுவை திரைப்படங்களில் வேலைக்காரன், வருஷம் 16, மௌனராகம் போன்ற படங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். VK Ramasamy தன்னுடைய சிறந்த நடிப்பால் வெற்றி பெற்றிருந்தாலும் ஒரு தயாரிப்பாளராக அவருக்கு தோல்விதான் கிடைத்தது. VK Ramasamy அவர்கள் கிட்டத்தட்ட 15 படங்கள் தயாரித்திருக்கிறார். இதில் பெரும்பாலான படங்கள் தோல்வி படங்கள் தான். அதன் காரணமாக தான் சம்பாதித்த பணத்தை பெரும்பாலான அளவு இழந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. கலைமாமணி விருது பெற்றிருக்கும் VK Ramasamy அவர்கள் கடைசியில் நடித்த படம் டும் டும் டும். 2002ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனளிக்காமல் தன்னுடைய 76வது வயதில் காலமானார் திரு VK Ramasamy அவர்கள். இன்றைய தலைமுறையினருக்கு கூட அவருடைய நடிப்பு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.